இந்த சாமானுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பீர்கள்.
டிஸ்கவுண்ட் கட்டாயம் டிஸ்கவுண்ட் இருக்கு.
அந்த மெக்கானிக் சார்ஜ் இல்லை மச்சான், அண்டைக்கு மட்டும்தான் மெக்கானிக் சார்ஜ் இல்லை.
இல்லை இல்லை.
அதுக்கு பிறகு வந்தேன்டா அது கா காசு. HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? பெரிய நீலாமணையா மச்சான். அது அந்த பக்கம் பாரு. ஓ மச்சான், அந்த பக்கம் விஷ்ணு கோயிலாம். அப்படியே அந்த பஸ் போகுது, அது கல்முனை டவுனுக்கு போகுது மச்சான். அது பக்கத்தில் ஆயிருக்கு மருதமனை போர்டர், பெரிய நீலாமணை போர்டர். சரியா? துறை நீலாமணை இந்த பக்கம் போகணும், அந்த பக்கம் போனா பெரிய கல்லாரா மச்சான். சால பாரு, இது என்ன கடையாம்? இதான் சொல்றேன் மச்சான், ஜமா கடையாம், சதீஷ் மோட்டாராம். ஆறாம் தெரியுது என்ன ஆகுது? ஜமகா பைக் இலவசம் பரிசோதனை முகாம் மச்சான். இருபத்தேழாம் தேதி பெருசா ஒரு இதாக நடக்க போகுது இந்த நம்மட ஜமகா கரேஜில். தெரியுமா கரேஜண்டா இணக்கிறது? அதான் மச்சான், காலை நேரம் எட்டு முப்பது, மாலை நேரம் நாலு நாற்பத்தஞ்சாம். என்ன இலவசம்ன்ட்டு நமக்கு தெரியல மச்சான். சேவிஸ் இலவசமா, சாமா இலவசமா? காலையில் வாங்கலாம். நம்ம சதீஷ் மோட்டார் ஓனர்கிட்ட அவங்கள்ட்ட கேட்போம். நம்மட பைக் எடுத்தவங்களுக்கு, புது புது பைக் எடுத்த, இந்த மாதிரி பைக் எடுத்தவங்களுக்கு, பெரிய பைக் எடுத்தவங்களுக்கு என்ன இலவசம்ன்ட்டு என்னன்னு தெரியல மச்சான். அவங்கள்ட்ட கேட்டதா அவங்களுக்கு தெரிய வருமா? நம்ம இதுக்கும் போவோமா, வாங்கலாம், பார்ப்போம் யார்கிட்ட எப்படி இருக்கன்ட்டு. பெரிய ஸ்டோர் அம்னது. ஆ, என்ன மாதிரி வேலை நடக்குது? நல்லா செய்கிறார் போல அரிக்கு. பெங்கான் பெரிய டாக்டர் மச்சான். எங்கேயா ஓனரு? ஓனர் எங்கேயா? ஆ, நிற்காரா அம்மனே. வாங்க மச்சான், ஓனரை போய் சந்திப்போம். பார்க்கலால போகணுமா அம்மனே? ஆ, good morning.
ஆ good morning. வாங்க மச்சான், என்ன சுகமாக இருக்கீங்களா?
ஆ, நல்ல சுகம்.
நல்ல சுகம். எவ்வளோ காலம் கண்டு.
அது சரி, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது?
சொல்லுங்க.
இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு இலவசம் ஒரு கருத்து ஒன்று போட்டிருக்கீர்கள்.
ஓ சொல்லுங்க. ஓ மச்சான்.
அது நம்மட பிள்ளைகளுக்கு தெரிஞ்சா நல்லா உங்கள் வாக்கு மூலமாக சொன்னீங்கடா ஓகே ஆகும்.
ஓ ஓ இது இது என்னென்னா மச்சான், இப்படி தானே நம்மட ஏரியாவில் கொஞ்சம் இப்போ அஞ்சு மாதமாக தான் புது சைக்கிள் ஓடுது.
அதை கொஞ்சம் சொல்லலாமா? ஆ, ஓம் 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 ஓமாம் ஆமாம்.
சரியா? அதுக்கு முதல்ல உங்களுக்கு தெரியும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பிரதானம், எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாம் புது சைக்கிள் வந்து
அப்போ நான் நம்மகிட்ட வந்து நிறைய கஸ்டமர் வார, இப்போ உங்களுக்கு தெரியும், இங்கே கல்முனைனாலும் சதீஷ் மோட்டர்ஸ் தான் இங்கே ஃபேமஸ், சரியா?
ஆ ஆ ஓமாம்
அப்போ அவங்கள வந்து கேட்பாங்க, எங்கள்கிட்ட அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இன்ஜினுக்குள்ளே வருது, அங்கே வருது, இங்கே வருதுன்னு சொல்லுவாங்க.
ஓம்.
அதுக்குரிய டெக்னீஷியன் மிஷின்கள் நம்ம ஏரியாவில் இல்லை.
இல்லைண்ணே.
ஏன்னா நாங்கள் சும்மா ஸ்கேன் பண்ணி அது இதை செய்வோம். இப்போ ஃபுல் செக்கப் நம்ம தான் நம்ம இப்படி தானே ஃபுல்லாக ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி அதுக்குரிய சாமான் நம்மகிட்ட இல்லை.
ஆ, அது சரி. ஆ ஆ, அது சரி. அதுக்கு தான் இப்போ ஏற்பாடு பண்ணுறேன். ஆ
அப்போ அந்த பிள்ளைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நம்மளோட ஹெட் ஆஃபீஸ்லேருந்து, ஜம்மு ஹெட் ஆஃபீஸ்லேருந்து
கொழும்புல இருந்து வாராங்க.
ஆ
பெரிய பெரிய கொஞ்சம் ஹை ஹை லெவலான டெக்னீஷியன் மாதிரி கொஞ்சம் பேர் வராங்க.
மாறாங்க, பரவாயில்ல.
ஓ வராங்கன்னு சொன்னால் இதை நம்மளோட கஸ்டமருக்கு வேண்டிதான் நாங்கள் செய்கிறோம். இதை
ஆ,
கஸ்டமருக்கு தேவைக்கு தான் செய்கிறது.
கஸ்டமர் தேவைக்கு தான் செய்கிறோம்.
செய்ய தமிழும்
சரியா? இல்லாட்டி அந்த இலவசம் ஒரு போட்ட பெருசாக போட மாட்டோம்.
அதானே, அந்த டவுட்டை கொஞ்சம் கிளியர் பண்ணணும்.
ஏகப்பட்ட காசு செலவு இதெல்லாம் நடக்குது.
ம். ஆ
கஸ்டமருக்கு வாகனத்தை நல்லா பாவிக்கணும், அவங்களுக்கு வாகன சம்மந்தமாக தெரியணும், அவங்க பல விஷயங்கள் அறியணும் அப்படின்றது.
ஆ ஆ
ஏன்னா வந்திருக்க மாடல் எல்லாம் நியூ மாடல் தானே. அதை வந்து சும்மா சின்ன சின்ன கடையில் அவங்க அன்னைக்கு பழுதாக்காமல் அவங்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கைக்கு இதெல்லாம் சொல்லி விஷயத்தை எடுக்கிறதுக்காக தான் ஆக்களை வர வச்சுக்கோம்.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
அதுக்கேற்ற ரெடி.
ஆமாம்.
அவங்க வந்து கலந்து கொண்டு நல்லா சிறப்பாக செஞ்சால் நல்லா.
மற்றது
அந்த இலவசம் எப்படி என்று சொன்னேன்டா போதும்.
மட் அதைத்தான் அதைத்தான் கட்டாயம் சொல்லணும்.
ம்
ஏன்னா நம்மளோட மக்களுக்கு இலவசம் உண்டா ஃபுல்லாக கம் எல்லாமே இலவசம் நினச்சிடும்.
வாங்க தம்பி.
ம்
சரியா? இலவசம் நம்ம அந்த நான் சொன்னேனே இப்போ இந்த இப்போ ஒரு கதைக்கு இன்ஜின் அந்த செக்ஷனுகள் அதுகள் இதுகள் எல்லாமே என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதுகளை கண்டுபிடிச்சி
பிரச்சனையே சொல்லுவாங்க.
ம்
அது இலவசம்.
பிரச்சனை என்னென்ன இருக்குன்னு ஸ்கேன் பண்ணி சொல்லுவாங்க.
ம்
அவங்க விருப்பம்னு சொன்னால் என்ன அந்த பார்ட்ஸுகளை மாற்றலாம்.
ஓ அது பெரிய பெரிய பிரச்சனைன்னு சொன்னால் நம்ம ஒரு டேட்டை கொடுப்போம்.
ஆ
ஆ
அந்த டைமுக்கு வந்து செய்ய சொல்லி.
செய்ய சொல்லு,
ஆனால் அவங்களை விரும்பினா செய்யலாம். நம்ம அதை போஸ்ட் பண்ணுறலையே.
போஸ்ட் பண்ணிடலாம்,
ஆமாம்.
அதே டைமில் மச்சான் இப்படி தான் சின்ன பிரச்சனை சின்ன சின்ன பிரச்சனை வருதுதானே, அதுன்ற கூட நம்ம அந்த செய்யத்தான். ஒரு கதைக்கு நீங்கள் பிளக் பழுதாகிட்டு
செய்யதான்
ம் தள்ளி
பிளக் மாற்ற அவங்க தள்ளிட்டு போயிடாதே,
தள்ளிட்டு போயிடலாம்.
போயிடலாம்.
அந்த பிளக் அந்த போடத்தான். அதுக்கு அந்த பிளக்குக்குரிய காசு அறவிடும். அறவிடும்னு சொன்னால் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான் அறவிடும்.
ஆ டிஸ்கவுண்ட் ஆகும்
இப்போ உதாரணத்துக்கு மச்சான் நம்ம ஒரு சாமான்
டிஸ்கவுண்ட் கொடுக்கும், நல்ல டிஸ்கவுண்ட் ஒன்று கிடைக்கும். மற்ற நாளை விட இன்றைக்கு அந்த சனிக்கிழமை ஒரு நல்ல ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்கும்.
அது அது இந்த ஸ்பெஷல்னா இந்த இந்த இருபத்தேழாம் தேதி
இருபத்தேழாம் தேதிக்கு ஸ்பெஷல்
அந்த இருபத்தேழாம் தேதி மட்டும்.
மட்டும்.
டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்கும்.
ஆ
இப்போ நாங்கள் மற்ற டைம் நம்ம ஒரு சாமான் ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொன்னால் அந்த அந்த நாளை அந்த ஒரே ஒரு நாள் மட்டும் தான் அந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் குறைச்சி கொடுப்போம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
மூவாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுப்படும். சரியா? நமக்கு பைசா லொஸ்ட்டுமா ஆகாது, கஸ்டமருக்கு லொஸ்ட் இல்லை.
ஆ
இதே டைமில் மற்ற டைமில் அந்த மற்ற மெக்கானிக் சார்ஜும் ஃபுல்லாக கொடுக்க வேண்டிய மாதிரி இருக்கும் மற்ற டைமில்.
மற்ற டைம்
மற்ற டைமில் அப்போ அன்றைக்கு ஃப்ரீயா?
ஓ அன்றைக்கு ஃபுல் ஃப்ரீ.
அன்றைக்கு ஃப்ரீ,
ஆ
நீங்கள் வரலாம், அழகா வந்து இருந்துட்டு
இன்றைக்கு ஃபுல் ஃப்ரீ.
எவ்வளோ வேலையாண்டாலும் அது ஃப்ரீ மெக்கானிக்
நல்லா
எவ்வளோ வேலையும் செய்ய அவங்களுக்கு அந்த அளவுக்கு நேரம்
சார்ஜ்.
அந்த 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 இல்லாமல் சின்ன சின்ன பிள்ளைகள்
இருக்காது. ஒரு அளவான அதுக்கு தான் டேட் தள்ளி போடுறோம்.
ஆ ஆ
அதுக்கு தான் அந்த பெரிய வேலைகளுக்கு டேட்டை கொடுப்போம்.
பெரிய வேலை
அப்போ வேறு டேட் போட்டு கொடுத்தாலும் ஆனால் ஃப்ரீயாக தான் சரி.
அந்த அது அதே ஃப்ரீ இல்லை அன்றைக்கு.
அது புரியல.
அது
இப்போ உங்களை இப்படி தான் நம்ம ஃபுல்லாக ஒரு சைக்கிள் பழுதாண்டு தள்ளி லொரியில் ஏற்றி வந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
லொரியில் ஏற்றிட்டு வந்தால் செய்து கொடுக்க இயலாது.
எப்படி எப்படி அப்படி உங்களுக்கு சொல்லத்தானே வேணும் இல்லை சரியான.
ஓ தெரியாது.
ஆ ம்
அப்போது அது இல்லை. இப்போ நாங்கள் ஃபுல்லாக உங்களோட பிரச்சனையை காட்டுவோம்.
ஆ
பிரச்சனையை சொல்லுவோம், என்னென்ன இருக்கு இருக்கு.
இப்போ நம்ம இப்போ எனக்கு ரெண்டு உடம்புல ஒரு நோய் இருக்குன்னு டாக்டர்கிட்ட போய் காட்டி அதை ஒப்ரேஷன் பண்ணுறது என்ற பிரச்சனை.
நம்ம அதுக்கு பிறகுதான் அதை கிளினிக்கு போட்டு அதை எடுத்து
அதுக்கு தான் சரியா?
ம்
அது இல்லை. சரியான தம்பி, இதான் அவ்வளோதான் நடக்கும். மற்றது நாங்கள் கூடுதல் சைக்கிள் இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க நான் மச்சான் எட்டு முப்பது தொடக்கம் நாலு நாற்பத்தஞ்சு ரூபா முடியும்.
ஆமாம்.
இதுக்குள்ளே குறிப்பிட்ட சைக்கிளை தான் எடுப்போம். எங்கன்னா எங்களுக்கு ஆல்ரெடி நிறைய கஸ்டமர் இருக்கு
கஸ்டமர் இருக்கு
கஸ்டமரிங்.
இருக்குது. இருந்தாலும் நம்மளை நம்பி வர சில பேருக்கு தெரியணுமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ என்ன கஸ்டமருக்கு இந்த புக்கு ஃபுல்லாக ரொம்ப இருக்கும் மச்சான். நம்ம கால் பண்ணி கால் பண்ணி சொன்னாலும் வந்துடும்.
அந்த புக்கு ஃபுல்லாக வந்துடும்.
வந்துடும்.
இருந்தாலும் நம்ம கொஞ்சம் நம்மளோட ஆட்களுக்கு அறிவிக்கணுமே.
அந்த டைமுக்குள்ள டார்கெட் பண்ணணும்.
ஆ
அது சரியில்லையே. இப்போ அவங்களோட இப்போ அவங்க அவங்களோட அண்ணன் தம்பி சொல்லி போட்டுருக்கீங்களே இன்னொரு ஆள் வந்து சொல்லக்கூடாது.
ஆ சொல்லக்கூடாது. அது சரியா. நீங்கள் பொதுவாக நம்மளை கூப்பிட்டுருக்கீங்க, எல்லா மக்களுக்கும் தெரிய வரணும்.
ஆ ஆ அதை அதுதான் இப்போ ஹலோ மச்சான்னு சொன்னால் இங்கே கத்தாரில் இருக்கிறவங்களே கால் பண்ணி என்னட்ட சொல்கிறார், ஹலோ மச்சானை கூப்பிடுங்க, அப்போ அது சரியாக வரும் உண்டு.
ஏனண்டா அப்படித்தான் இருக்கு. ஆ சரியா வரும். அப்போ அந்த பைக்கை ஃபுல்லாக ஸ்கேம் பண்ணுறதுக்கு ஒரு இலவசம் மாதிரி வரப்புறாங்க அங்கேருந்து.
பைக் பைக் எல்லாம் அதை செய்வாங்க இலவசமாக.
ஆ
மற்ற சின்ன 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 பிரச்சனைகள் வந்தாலும் வெஹிக்கிள் க்ளீன் பண்ணி போடுறது,
என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ
என்ன பிரசாத் ஆயில் மாற்றி கொடுக்குறது, எல்லாம் ஆயிலுக்கு காசு தரணும், அதெல்லாம் free.
அதெல்லாம் ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க.
அதான்.
Mechanic charge full free.
கிட்டத்தட்ட அரைவாசி வேலை செய்யலாம்.
ஆ
ஒரு பைக்கில் அரைவாசி வேலை அவங்க செஞ்சு தருவாங்க. அதெல்லாம் ஃப்ரீயாக தான் நடக்கும்.
ம்
ஃபுல்லாக இல்லை, அரைவாசி வேலை வேலை நடக்கும் கட்டாயமாக. அதை அவங்க ஃப்ரீயாக செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ சொல்ல போகிறேன்டா ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வேறு ஃப்ரீ அது.
ஓ
ஆ புரியுது.
ஓ அவங்க காசு கொடுத்து செய்ய போகிறேன்டா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபா கிட்ட மேலே வரும்.
ஆ அதை தான் சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு பத்தாயிரம் முடி நம்ம சின்ன சின்ன வேலையில் சைக்கிளுக்கு அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா தான் லொஸ்ட் ஆகும்.
ஆ
க்ளோஸ் தான்.
லெஃப்டா.
ஐயாயிரம் ரூபா சேவ் பண்ணலாம் அவங்க அன்றைய அன்றைய நாள்.
ம் ஆ அது சரி.
ஓ நீங்கள் அன்றைக்கி அவங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு தெரியும். அதை அதை தான் நான் சொல்லிட்டாங்க. இப்போ குறிப்பிட்ட டைமுக்கு தான் எடுக்கிறோம் ஆக்கள்.
ஸோ நிறைய பேர் பிரச்சனையில வச்சுக்கிட்டு மாதக்கணக்காக யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இது என்ன செய்கிற, எங்கே செய்கிற, எது செய்கிற, செய்யலுமா செய்யலாதா,
ஓ ஓ இந்த இப்படி நான் நான் பார்த்தீங்க இப்போ இந்த இதால் நாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுறோம். அரேஞ்ச் பண்ணுறதால பெரிய சைக்கிளை திருப்பி அனுப்புகிறோம்.
ஆ
இந்த பைக்கில் என்ன பண்ணுறாங்க ஒன்று ரெண்டு முக்கியமான ஃப்ரீ சர்வீஸை மட்டும் தான் செய்கிறோம், செஞ்சு
மீட் பண்ணுற கடை.
ஆ
திரிக்கிறோம் தற்போதைக்கு.
அது வாரண்டி பிரச்சனைகள் அதுக்கெல்லாம் வர சொல்லுவோம்.
ஓ வாரண்டி பிரச்சனைகள்.
வாரண்டி பைக்கில் இருக்க வாரண்டி பிரச்சனை, ஏதாச்சும் போல்ட்டுகள் செய்யலாமா, அப்படி இப்படி புதுசாக வாங்கினதில் இருக்க ரிப்பேரிங்,
ஓ
ம்
அதுகள் எல்லாத்துக்கும் அவங்க மூலமாக தீர்வு கிடைக்கும் அவங்களுக்கு.
ஓ ஓ அது சரி. இப்போ புதுசாக எடுத்தாங்களே இப்போ இந்த இந்த இப்போ இப்போ வந்த சைக்கிளில் சில சில சைக்கிளுக்கு வாரண்டி பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
சில அந்த வேலை இது வேலைன்னு சொல்கிறாங்க.
ஓ அதெல்லாம் கொண்டு
அதெல்லாம் கொண்டு வர சொல்லுங்க.
கொண்டு வர சொல்லலாம்.
அதெல்லாம் கொண்டு வரட்டும்.
வந்து பார்த்துலாம்.
பழைய சைக்கிள் மட்டும் இல்லை, புது
ஆ
மற்ற அவங்களுக்கு இருக்க ச மெயினாக வந்து அவங்களுக்கு புது சைக்கிளில் இருக்க சந்தேகங்கள்,
சைக்கிளும்.
ஆ ஆ
ஓ
இது எவ்வளோ ஸ்பீட் ஓடுதில்லை, மைலேஜ் பாவிக்குது இல்லை, எவ்வளோ பா பெட்ரோல் பாவிக்குது, ரெண்டு பேர் போட்டால் ஓடுதில்லை, அப்படி இப்படி நிறைய டவுட்டுகள் இருக்குது. அதெல்லாம் வந்து இப்போ நாங்கள் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க.
டவுட் இருக்கு. ஆ
அதனால அவங்கள்ட்ட வந்து கேட்டு அதில் தெரிஞ்சுக்கலாம். ஓ
ஓ
செஞ்சுக்கலாம்ண்ணே.
நூறுக்கு நூறு வீதம் அவங்க தெரிஞ்சுக்கலாம், என்ன உண்மையான விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம்.
என்னையும் ஆ என்னையும் டவுட் இருந்தால் இதில் நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கிறோம். பேனரில் இருக்குது, மூணு நம்பர் கொடுத்துருக்குது.
ம்
ஃபோன் பண்ணி கேட்க சொல்லுங்கள், அதுக்குரிய இது சொல்லுவோம்.
கேட்டுக்கலாம்.
ஏன்னா நாளையிலேயே இப்போ நாளைக்கு ரெண்டு நாள் தான் இருக்கு கிடைக்கிறோம்.
ரெண்டு நாள் இந்த புதன்கிழமை வந்திருக்கோம்.
வியாழன் வெள்ளி சனி. ஓ புதன் வந்துங்க.
அந்த ரெண்டு ரெண்டு நாளைக்குள்ள பார்க்கறது தான்.
அது அதான் பார்க்குறது தான் இருக்குது.
அது அதுக்குள்ளே வந்தா மச்சான் உங்களுக்கு இலவசமாக செய்து தருவாங்க. அது ஃபுல்லாக ஸ்கேம் பண்ணி பார்க்குறதுனே.
ஓ ஸ்கேனிங்.
இவங்க பார்த்து பார்த்து சொன்னா நீங்கள் நம்ப மாட்டேன். நான் அப்புறம் சொன்னது தானே, ஆ சொன்னது தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்து சொன்னால் நம்ப மாட்டேன். பெட்ரோல் இவ்வளோத்துக்கு ஓடுது, இவ்வளோ வத்துது அப்படின்னு சொல்லுவியல், டயர் இந்த மாதிரி போகுது, ஒரு பக்கம் இழுக்குது. அதுக்கு தான் மச்சான் வர்றப்போ தான் ஒரு சாமான் சனிக்கிழமை காலையில் எட்டரையிலேருந்து நாலரை வரைக்குள்ள மச்சான் ஏற்பாடு பண்ணுவாங்க. அதுக்குள்ள உங்களுக்கு இந்த சாமானுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பீர்கள்.
டிஸ்கவுண்ட் கட்டாயம் டிஸ்கவுண்ட் இருக்கு.
அந்த மெக்கானிக் சார்ஜ் இல்லை மச்சான், அன்றைக்கு மட்டும்தான் மெக்கானிக் சார்ஜ் இல்லை.
இல்லை இல்லை.
அதுக்கு பிறகு வந்தேன்டா அது கா காசு. ஓகே, அப்படி இருக்கு மச்சான்.
ஓ
வாங்க நம்மட சதீஷ் மோட்டார்ஸ் பெரிய நீலாமன விஷ்ணு கோயிலுக்கு எதிர இருக்கு மச்சான். இது ஏற்கனவே தெரியும் இந்த கடை. இந்த கடையில் கரேஜ் ஆ பெரிய உரையாட்டுன ஆ மருதமனை நீ பெரிய நீலாமனை போர்டர் பக்கத்துல இருக்கு.
வேற யார்
சரியான
இதே இது இதே இது மாதிரி எங்கட புது பைக் ஷோரூம் இருக்குது கல்முனை தியேட்டருக்கு முன்னுக்கு.
காட்டிடுங்க.
அங்கேயும் இருக்கு.
ஓ
ஓ
அப்போ அது சதீஷ் மோட்டார்ஸ்.
அது சைஸ் மோட ஷோரூம்.
ஷோரூம்.
இதே எங்கட ஒர்க் ஷாப்.
ஆமாம் ஆமாம் தெரியும் தெரியும். ஆ அந்த மோட்டார்ஸ்னே பரவாயில்ல.
அது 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 ஓ சார் அங்கே புது பைக்கு சார்.
அங்கே ஜாமா இருக்குனே. புது வாய்க்கு அங்கே எடுத்து போட்டு இங்கே இணக்குற
போனால் புது பைக் எடுக்கலாம்.
அதுதான்.
நல்ல பிளானா பார்த்தீங்களா மச்சான். இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும் மச்சான். பெரிய நீலாமன சதீஷ் மோட்டார்ஸ். சரியா மச்சான், வரட்டுமே? காணுமா? இன்னும் இன்னும் பேசணுமா?
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். நீங்கள் இல்லை உங்களை கண்டதே பெரிய விஷயம்.
சரி
எங்களுக்கு வந்ததுக்கு பெரிய பெரிய நன்றி.
ஆ சரியா, பாரு மச்சான்.
சரி மஜா.